வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே இருக்கிறேன்னா என் வீட்டில் தான். என் வீட்டில் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு என்று சொன்னால், நான் பேசிக்காகவே நான் ஒரு டெய்லர், அதுதான் என் ப்ரொஃபஷன். அதை வந்து ஊர்லேயே நான் அம்மாவோட சேர்ந்து பழகி செஞ்சு வந்தேன். நான் இங்கேயும் வந்து அதை நான் மேற்கொண்டு என் தையலை நான் மேற்கொண்டு முன்னேற்றி கொண்டு போகிறேன். நான் என்கிட்ட கஸ்டமரும் இருக்கிறாங்க. அதே மாதிரி நான் போன வருஷங்களில் கொஞ்சம் கிளாஸுகளும் கொடுத்துருந்தேன். அதை வச்சு நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சாரி பிளவுஸ் ஒன்று எப்படி வெட்டி வெட்டுறது, அதை எப்படி தைக்கிறது, தைச்சதுக்கு பிறகு எப்படி வருதுன்னு சொல்லி நான் வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ இந்த பிளவுஸை வந்து இன்னொருத்தருக்காகத்தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அவங்களோட மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு சைஸுடைய ஒரு ஆளுக்கு தான் நான் இந்த பிளவுஸை தைக்க போகிறேன். லைனிங் வச்சு தைக்க போகிறேன். அதை எப்படி வெட்டுறதுன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்க்க வேணும். எங்களுக்கு தையலுக்கு முக்கியமாக என்ன தேவை என்று சொல்லி அவங்க அளவு சட்டைகள் தந்து தைக்கிறதா அவங்களோட அளவு சட்டையை வச்சு நாங்கள் தைக்கலாம். அதே நேரம் அவங்களை எதுக்குமே தர இல்லைன்னு சொன்னால் அவங்கள உடம்புல நாங்கள் அளவெடுத்து அதுக்கு மிச்சமா அவ்வளோ விட்டு வெட்ட வேணும்ன்றதை நான் காட்டுறேன். முதலாவதா வேணும் ஒரு ஒரு பேப்பர் பென் தேவைப்படும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து வரைகிறதுக்கு சோக் தேவைப்படும். டெய்லர் டெய்லர் மார்க்குன்னு சொல்லியே தனியாக சோக் வருது. மற்றது இது வந்து எங்களுக்கு அடுத்தடி ட்ரூலர் வேணும். எங்களுக்கு ஏதாவது ஒரு சைஸ் இருந்தாலே போதும். பொதுவாக ஒன்றரை இன்ச்சு சைஸில் இருந்தால் நல்லம். நாங்கள் என்னென்னா விட்டு தைக்கும் போது அந்த ஒன்றரை இன்ச்சு சைஸில் எடுத்து தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதே நேரம் கத்திரிக்கோல் முக்கியம். அடுத்தது வந்து அவங்களோட துணி, அதோட டேப், அளவு நாடா அளவு நாடா எங்களுக்கு தேவை. இது இவ்வளவும் பேசிக்காக தேவை எங்களுக்கு. இந்த பிளவுஸுக்கு சொந்தக்காரர் வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சு மார்பு, முப்பத்தி ஆறு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு. அப்போ முப்பத்தி ஏழு இன்ச்சை நாங்கள் நாலாக பிரிக்க வேணும். முப்பத்தி ஏழு இன்ச்சை நாலாக பிரிக்கிறதுக்கு ஈஸியாக நீங்கள் உங்களோட டேப்லேயே நாலாக மடித்து பார்க்கலாம். அவங்களுக்கு நாலாக மடிக்கிற டைமில் எங்களுக்கு ஒன்பதே கால் இன்ச்சு வருது. அப்போ நாங்கள் ஒன்பது அரை இன்ச்சு என்று சொல்லி நார்மலாக நாங்கள் ஒரு மெஷர்மெண்ட் ஒரு முழுசாக்கி எடுப்போம், குறைக்காமல் கூட்டி எடுப்போம். அப்போ இதுல இருந்து இந்த துணியை பார்த்தீங்களா தெரியும், இந்த துணியில ஜாயிண்ட், இந்த துணியை வந்து ஓப்பன் பக்கத்தை ஆஹ் உங்களுக்கு எதிர்பக்கம் வச்சுட்டு ஓப்பன் இல்லாத பக்கத்தை உங்களோட பக்கம் வைக்க வேணும். இந்த இது போர்டர் பகுதியை வந்து உரல் என்று சொல்லுவாங்க. அந்த பகுதி ரெண்டும் ஒண்டா இருக்க வேணும். ஆஹ் இப்படி மாத்தி மடிச்சு பிளவுஸ் தைக்கிறது சரியில்லை, இப்படி மாத்தி மடிச்சு தைக்கிறது தான் சரி. அப்ப இப்ப அவங்களுக்கு ஒன்பதே கால் இன்ச்சு வருது. நாங்கள் இதுல இருந்து ஒரு ஒன்பதே கால் இன்ச்சு அளவுக்கு நாங்கள் அதுல மார்க் பண்ணுவோம்.
ஒன்பது அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுவோம். ஒன்பது அரை இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு வந்து அவங்களுக்கு முப்பத்தி ஆறு வருது. அதையும் நாலா நாங்கள் பார்க்க போகணும் என்று சொன்னால் ஒன்பது ஒன்பதுக்கும் ஒரு மார்க் பண்ணுவோம். இது வந்து கூடுதலா வித்தியாசம் வராது, முப்பத்தி ஏழு இன்ச்சும் முப்பத்தி ஆறு இன்ச்சும். அதனால நாங்கள் பெருசா குழம்ப வேண்டியதில்லை. இவங்களுக்கு ஷோல்டர் அளவு வந்து பதினேழு, ஷோல்டர் அளவு வந்து அவங்களுக்கு பதினேழு. அப்ப நாங்கள் அதை ரெண்டா பிரிச்சு பார்க்க வேணும். பதினேழுன்னு சொன்னால் எங்களுக்கு ஆஹ் எட்டரை எட்டரை அப்படி வரும் எங்களுக்கு. இதுல பதினேழு எட்டரை. அதே நேரம் நாங்க அவங்களோட பிளவுஸ் எவ்வளவு நீளத்துக்கு வேணும்னு சொல்றதை நாங்க பார்க்க வேணும். அவங்களோட முதுகு நீளம் வந்து ஆஹ் அவங்களோட முதுகு நீளம் பதினாலு அரை சொல்லியிருக்கிறாங்க. வளமையா ஆஹ் பதினாலு அப்படி வரும். அவங்க கொஞ்சம் இறக்கமா போடுறவங்களா இருந்தா அவங்களுக்கு பதினாலு அரை வரும். அப்ப அவங்களுக்கு பதினாலு அரை. இப்ப நாங்கள் மெஷர்மெண்ட் எடுத்ததன்படி இப்ப நாங்கள் அதை தொடுத்து கீறுவோம். இப்ப கீறியாச்சு. அவங்களோட பின் முதுகு இவ்வளவுத்துக்குள்ளேயும் தான் வரப்போகுது. இதுக்கு எக்ஸ்ட்ராவா நாங்க விட்டு ஆஹ் வெட்டுறதை பொறுத்து தான் இருக்குது எவ்வளவு விட வேணும்னு சொல்லி. இது அவ்வளவும் அவங்களோட உடம்ப சரியா இறுக்கி எடுத்த ஆஹ் ஒரு மெஷர்மெண்ட்ல தான் இது வருது. நான் தைக்கிறதுக்கு இன்னும் விடவும் இல்லை, இந்த பக்கம் தைக்கிறதுக்கு விட இல்லை, இன்னும் ஆம் ஹோல் ஒன்றும் கீற இல்லை. இப்ப வந்து முதுகுட நீளமும் அவங்களோட மார்பு அகலத்தையும் தான் எடுத்து வச்சிருக்கிறோம். இது நாங்கள் லைனிங் பீஸை வெட்டுற என்றபடியால கீழே நாங்கள் விட இல்லை. இதே நேரம் நாங்கள் ஒத்த பிளவுஸ் தைக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் கீழே ஒரு இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ இல்லை முக்கால் இன்ச்சோ நாங்கள் விட வேண்டி வரும். அதுக்காக நான் இங்கே கீழுக்கு தைக்கிறதுக்கு விடாமல் மேலுக்கு வந்து தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு விடுறேன் நான். அதை நான் அரை இஞ்ச ரெண்டாவது கூட நான் கீறேன் அரை இஞ்ச. அதே நேரம் இந்த சைட்ல எப்பவுமே நாங்கள் ஒருத்தருக்கு அளவெடுத்ததுக்கு பிறகு இந்த சைட்ல வந்து ஒரு இன்ச்சு வளமையா அவங்களுக்கு நாலா பிரிச்சு அதோட ஒரு இஞ்ச கூட்ட வேணும். அதோட ஒரு இஞ்ச எக்ஸ்ட்ராவா நாங்க சேர்த்து கொள்றோம். ஒரு இஞ்ச சேர்த்து அதோட இன்னும் எக்ஸ்ட்ராவா நாங்கள் அவங்களுக்கு அவங்களோட உடம்பு சைஸுகள் பெருத்தாலோ இல்ல காணாமல் போனா அவங்களுக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் பெரிய அவங்களுக்கு தேவைப்பட்ட பிளவுஸ்கள் அவிட்டு விடுறதுக்காக அதுல இருந்து சிலருக்கு ஒன்றரை இன்ச்சு விடுறது, சிலர் வந்து சொல்லுவாங்க இல்ல எங்களுக்கு குறையவே விடுங்க, நாங்க அதிகமா யூஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னா ஒரு இன்ச்சு விடுறது, துணி இருக்கிற அளவை பொறுத்து. அப்ப இவங்களுக்கு நான் வந்து ஒரு இன்ச்சு தான் சைட்ல விட போறேன், ஒரு இன்ச்சு. அப்ப அவங்களோட உடம்புல இருந்து எக்ஸ்ட்ராவா ரெண்டு இன்ச்சு நான் விடுறேன் பிளவுஸுக்கு, ஆகவும் உள்ள கூட வராமல் எக்ஸ்ட்ராவா ரெண்டு இன்ச்சு நான் உள்ள விடுறேன். இப்ப அடுத்ததா நான் வந்து ஆம் ஹோல் எடுக்க போறேன். ஆம் ஹோல் எப்படி எடுக்கிறதுன்னு சொன்னா ஒரு உடம்பை பொறுத்து இருக்குது. ஒரு இருபத்தி எட்டுல இருந்து முப்பது இன்ச்சுக்குள்ள ஒருத்தருக்கு நாங்க பிளவுஸ் தைக்க போறோம்னு சொன்னால் ஆம் ஹோலுக்கு எப்படி எடுக்கிறேன்னு சொன்னா இந்த இடுப்புல இருந்து கீழே இருந்து மேல எட்டு இன்ச்சு நாங்க கழிக்க வேணும். ஏன்னா அவங்களுக்கு சின்னனா இருக்கும் ஆம் ஹோல், அப்ப அவங்களுக்கு எட்டு இன்ச்சு கழிக்க வேணும். அதே நேரம் நாங்கள் வந்து கொஞ்சம் பருத்த ஆக்களா இருந்தாங்களா, ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு சைஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறரை ஏழு ஏழரை அப்படி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களோட உடம்பு வந்து கொஞ்சம் கட்டையா இருக்கும், அப்ப அப்படியே எடுக்க வேண்டி வரும். இவங்களுக்கு நாங்கள் வந்து ஆம் ஹோலுக்கு வந்து ஏழரை இன்ச்சு நாங்கள் எடுக்க போறோம். அதாவது இது இதுல இருந்து ஏழரை இன்ச்சு ஏழரை இன்ச்சு. இப்ப நாங்கள் இதுல ஒரு கூட தொடுத்து கொள்றோம். அதே நேரம் இப்ப மேல ஆம் ஹோல் எங்க இருந்து கீறுறது, ஷோல்டர்ல இருந்து நாங்கள் கழுத்துக்கு எப்பவும் ஷோல்டர்ல இருந்து எங்கட கழுத்து விரிகிற பகுதியை வந்து மூண்டிஞ்சு கழிக்க வேணும். மூண்டிஞ்சு, அதோட ஆஹ் கழுத்துக்கு மூண்டிஞ்சு, கழுத்துல இருந்து ஷோல்டருக்கு மூண்டிஞ்சு. இது கழுத்து, இது ஷோல்டர், இதுல இருந்து தான் அவங்களுக்கு ஆம் ஹோல் கீறப்படும். அப்ப இதுல கழுத்துக்கு மூண்டிஞ்சு, ஷோல்டருக்கு மூண்டிஞ்சு, இது சரியான அளவை நாங்கள் கீறி இருக்கிறோம். இப்ப இதுல இருந்து தைக்கிறதுக்காக விட வேணும். தைக்கிறதுக்காக விடுறது வந்து அரை இன்ச்சு. ஒவ்வொருத்தரும் கூட குறை அப்படி விடுவாங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு மேல விடுறது வேஸ்ட். அதே நேரம் அரை இன்ச்சுக்கு உள்ள விடுறதும் கொஞ்சம் கடினமானது. விட்டோம்னு சொன்னா நாங்க தைக்கிற டைம்ல ஃபிட்டா சாரி பிளவுஸ் போடுற டைம்ல எங்களுக்கு பிரிய வலிக்கிடும். மற்ற கழுவுற டைம்ல அது வந்து கரைஞ்சி போய் நூல்கள் இழுபட்டு அது எங்களுக்கு வேஸ்டா போயிடும். அதால ஒரு அரை இன்ச்சு சரியான அளவா இருக்கும். நான் இப்ப இந்த அடுத்தடியிலிருந்து அரை இன்ச்சு நான் தொடுத்துக்கொள்றேன். தொடுத்துட்டு இதுல இருந்து இந்த ஆம் ஹோலுக்கு வந்து இதுல இருந்து இந்த இந்த மூலையில இருந்து நாங்கள் ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நாங்கள் விட வேண்டியிருக்கும் இந்த ஆம் ஹோல் கீறுறது. ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். கொஞ்சம் உடம்பு பருத்தாக்களுக்கு அரை இன்ச்சு, ஆஹ் கொஞ்சமா மெலிவா இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்ச்சு, அப்படி அவங்களுக்கு கூட்டி குறைக்க வேண்டி இருக்கும் இந்த ஆம் ஹோல் கீறுற டைம்ல. அப்ப எங்களுக்கு கூடுதலா வராது. இதுல வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நாங்க இந்த ஆம் ஹோலுக்கு இதுல இருந்து கீறுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இவங்களோட சாரி பிளவுஸ் வந்துட்டுது. இது வந்து அவங்களோட இடுப்பு. இடுப்புல இருந்து ஒரு இஞ்சி நாங்கள் இதுல விடு விட வேணும். நாங்கள் இடுப்புல இருந்து ஒரு இஞ்சி இந்த இடத்துல விட வேண்டி இருக்குது, ஒரு இஞ்சி, அதுல இருந்து இன்னும் ஒரு இஞ்சி. அப்ப நாங்கள் இதுல இருந்து கொஞ்சம் சரிவா வரும். இடுப்பு கொஞ்சம் அகலம் குறைவா இருக்கிறதால இதுல இருந்து மார்புல இருந்து இடுப்பு கொஞ்சம் சரிவா வரும். இப்ப அவங்களோட சாரி பிளவுஸ் எங்களுக்கு வந்துட்டு. இது வேஸ்டான பகுதி, இது வெட்டி கழிக்க வேண்டிய பகுதி. இது அவங்களுக்குரிய சாரி பிளவுஸ். அவங்களுக்கு வந்து கழுத்து வந்து பின்னால ஆழம் தேவையில்லை. அவங்க வந்து ஜூனெக் மாதிரி கழுத்தோட இங்க ஒட்டின மாதிரி கொலர் மாதிரி தான் கழுத்து போட போறாங்க. அப்ப அதுக்காக வந்து நாங்கள் வளமையா நாங்க மூன்று மூன்று இன்ச்சு விடுற நாங்க பின்னால. அப்ப அந்த ஜூனெக்ன்ற டைம்ல அது கழுத்தோடைய ஒட்டி இருக்கிறதால விரிஞ்சு கொடுக்காதுன்றபடியால அதுல இருந்து இன்னும் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவா எடுக்க வேண்டி இருக்கும். அப்ப அதுல இருந்து இப்ப நாங்க மூன்று இன்ச்சு எடுக்கிற டைம்ல மூணு இன்ச்சுல இருந்து இன்னொரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவா எடுத்து நாலு இன்ச்சும், அதே நேரம் ஷோல்டர்ல இங்கால ஒரு இன்ச் எடுக்க வேண்டி தேவையில்லை. நாங்கள் நாங்கள் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த ஷோல்டரை கொஞ்சம் சரிவா வளைவா வெட்ட வேண்டி இருக்கும். இது இப்படி ஒரு டெக்னிக்ல வெட்டினால் எங்களுக்கு ஈஸியா இருக்கும், அவங்களுக்கும் சரியா இருக்கும் அந்த முதுகு பின்பகுதி. ஓகே, நாங்கள் இப்ப இந்த சாரி பிளவுஸ் இப்ப கீறினத்தை நாங்க வெட்டி எடுக்க போறோம். முதலாவதா நாங்க முதுகு பகுதியை வெட்டினா தான் அந்த முதுகு பகுதியை அப்படியே வச்சு நாங்க முன்பகுதியை வெட்ட முடியும். அதை காட்டுறேன். முதல்ல முதுகு பகுதியை வெட்டி முடிப்போம். ஓகே, நாங்கள் இப்ப இதை வெட்டிட்டோம். எங்களை மெஷர்மெண்ட் எடுத்த பகுதி இங்க இருக்குது. இது வந்து மற்ற பகுதி. இப்ப நாங்க இந்த சாரி பிளவுஸை நாங்க வெட்டி எடுத்துட்டோம். இதுதான் அவங்களோட பின் கழுத்து பின் முதுகு பகுதி. இதுதான் அவங்களுக்கு. இப்ப இதை வச்சு முன் கழுத்து எப்படி வெட்டுறதுன்னு நாங்க பார்க்கலாம். இப்ப எங்களுக்கு அடுத்த மெஷர்மெண்ட் எடுக்கிறது ஈஸியா இருக்கும். அடுத்ததுக்கு நாங்கள் வந்து எதுவும் தேவையில்லை, அளவுகோல் எதுவும் தேவைப்படாது பெருசா. இப்ப நாங்கள் இந்த பகுதியில கொஞ்சம் ஷோர்ட்டா எப்படி துணிக்குள்ள அடக்கமா செய்ய வேணும் என்று சொல்லி இந்த இதுல இந்த இடைவெளிக்குள்ள நாங்கள் இதை வச்சு முன்னுக்கு எப்பவும் எங்களுக்கு சாரி பிளவுஸுக்கு குக் பூட்டுறதுக்கு தைக்கிறதுக்கு போகும். அப்ப அதால நாங்கள் அரை இஞ்சியை முன்னுக்கு விட்டு வெட்ட வேண்டி இருக்கும். அப்ப இதை வந்து அப்படியே வச்சு இதுல கீற வேண்டியதுதான். இப்ப இந்த கழுத்தை ஜூனெக்குக்கு ஏற்ற மாதிரி இதுல வந்து அரை இன்ச்சு தான் இந்த ஜூனெக்குக்கு கழுத்து குடைவு எடுத்திருக்கிறேன். அதோட சேர்த்து ஷோல்டர்.
நீளம். இதை இப்ப நாங்க இந்த பிளவுஸ்ல வச்சு இதை கீறிட்டோம். இதுல இருந்து முன்பக்கத்துக்கு இன்னும் ஒன்று என்ன செய்ய வேணும் என்று சொன்னா, ஆஹ் முன்னுக்கு எங்களுக்கு மார்பு இருக்கிறதால எங்களுக்கு முன்னுக்கு டக்ஸ் எல்லாம் போட வேண்டி வரும். அந்த டக்ஸுகள் போடுறதுக்காக நாங்கள் இன்னும் ஒன்றரை இன்ச்சு முன்னுக்கு, ஏற்கனவே நாங்கள் எக்ஸ்ட்ராவா ரெண்டு இன்ச்சு இங்க எடுத்திருக்கிறோம் நாங்க சைட்ல விடுறதுக்காக. இப்ப இங்க ஒன்றரை இன்ச்சு இன்னும் விட் விட்டோம்னு சொன்னா எங்களுக்கு அந்த மார்பு பகுதிக்கு கப்ஸுக்கு சரியா வரும். அப்ப நாங்கள் இதுல இருந்து ஒன்றரை இன்ச்சை நாங்கள் இதுல நேரா கீறி கொள்ள போறோம். இப்ப இதை எடுத்துட்டு முன் கழுத்து எவ்வளவு ஆழம் வேணும் என்று சொல்லி பார்த்து முன் கழுத்தை நாங்கள் வெட்ட போறோம். அவங்களுக்கு முன் கழுத்து வந்து எட்டு இன்ச்சு, முன் கழுத்துல ஆழம் வந்து எட்டு இன்ச்சு. அப்ப அந்த எட்டு இன்ச்சை நாங்கள் இந்த ஷோல்டர்ல அரை இஞ்சை கழிச்சு, அந்த தையலுக்கு போற அரை இஞ்சை கழிச்சு நாங்கள் எட்டு இன்ச்சு நாங்கள் எடுக்க போறோம். இது அவங்களோட ஆழம் கழுத்துல. முன்னுக்கு என்ன வேணுமென்றாலும் நீங்க போடலாம். பின்னுக்கு ஜூனை கண்டபடியால நாங்கள் வட்ட க வட்டமா கழுத்தை கொஞ்சம் ரவுண்டா ஓவல் ஷேப் ரவுண்ட் மாதிரி கொஞ்சமா இதுல நாங்கள் கீறிக்கொள்ளுவோம். இது வந்து மேசை கொஞ்சம் இதா இருக்கிறதால அப்படி வருது, இல்லைன்னு சொன்னா நல்லா வரும். இப்போ வெட்டக்குள்ள அழகா வந்துடும். ஆஹ் இதை வந்து வெட்டுற பகுதி தச்சங்களுக்கு லாஸ்டா வாரதைத்தான் நான் இதுல கீறி இருக்கிறேன். இதுக்கும் தைக்கிறதுக்கு நாங்க விட வேணும். அரை இன்ச்சுக்கு தைக்கிறதுக்கு விட்டு நாங்கள் இதுல புள்ளிக்கோடா கீறிக்கொள்வோம். ஆஹ் கழுத்து ஆழம் சிலருக்கு இன்னும் பிடிக்கும், பிடிச்சால் இன்னும் இன்னும் ஆஹ் கழுத்துகளை ஆழப்படுத்தி கொள்ளலாம். அதே நேரம் முன்னுக்கு முன்னுக்கு இந்த அப்படியே சதுரமா விட முடியாது. முன்னுக்கு நாங்கள் எங்களுக்கு கப்ஸுக்கு ஏற்ற மாதிரி வளைவா வர வேணும். அதுக்கு நாங்கள் எப்பவுமே இந்த சைட்ல இருந்து ரெண்டு இன்ச்சு, இந்த கீழே இந்த பதினாலு அரை இன்ச்சு நீளத்துல இருந்து சைட்ல இருந்து ரெண்டு இன்ச்சு அளவு ஒரு மார்க் பண்றோம். இதுல இருந்து கழிக்க போறோம். அதே மாதிரி முன்னுக்கு இருந்தும் ரெண்டு இன்ச்சு அளவு மார்க் பண்ண போறோம். மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து நாலு இன்ச்சு தள்ளி பார்க்கணும். இந்த அரை இன்ச்சு விட்டு இதுல இருந்து நாலு இன்ச்சு தள்ளி நாங்கள் ஒரு மெஷர்மெண்ட், அதாவது இந்த கழுத்து கழுத்துல இருந்து ஒரு இன்ச்சு தள்ளி, எங்களோட கழுத்துல இருந்து நாங்கள் ஒரு இன்ச்சு தள்ளி இதுல இருந்து நாங்கள் எங்களோட ரூலரை வச்சு பார்த்தோம்னு சொன்னா இதுக்கு நேரே வரும். இதை வந்து நாங்க எங்களோட கப்ஸோட பாயிண்டா இந்த இடத்தை எடுத்துக்கொள்றது. அப்ப இந்த பாயிண்ட்ல தான் அந்த வளைவு வந்து சேர வேணும். அப்ப நாங்கள் இந்த வளைவை இப்படி நாங்க தொடுத்து கொள்ளுவோம்.
சும்மாவே தொடுத்து கொள்வோம். தொடுத்து கொண்டு இதை நீங்க விரும்பினா இப்படி கூட வெட்டலாம், அப்படி இல்லை இப்படி வளைவாகவும் கூட வெட்டலாம், உங்களுக்கு விரும்பின பொறுத்து. ஏண்டா தச்சா எல்லாம் ஒரே மாதிரி தான் வரப்போகுதோ. அதே நேரம் இவங்க முப்பத்தி ஏழு சைஸ்ன்றதால சிலருக்கு வந்து மார்பக அளவுகள் பெருசா இருக்கும், சிலருக்கு குறைவா இருக்கும். மீடியம் சைஸ் ஆக்களுக்குரிய மாதிரி நான் சொல்றேன். இந்த நடு நடு புள்ளியில இருந்து இந்த பக்கம் ஒன்றரை இஞ்சி, இந்த பக்கம் ஒன்றரை இஞ்சி, இந்த கீழே எடுக்கிற கப் தான் உங்களுக்கு முக்கியமானது. மேலுக்கெல்லாம் உங்களுக்கு வாரது வந்து கப்ஸுக்கு பெரும்பாலும் தேவையில்லை, இந்த சுருக்கங்களை குறைக்கிறதுக்காக தான் தேவைப்படும். இந்த கீழுக்கு எடுக்கிற அளவு தான் உங்களோட கப்ஸுக்கு சரியா இருக்கும் இந்த சாரி பிளவுஸுக்கும். அதே நேரம் இதுல ஒன்றரை இதுல ஒன்றரை மூணு இஞ்சி, இதுல இருந்து எவ்வளவு நீளத்துக்காக நாங்கள் இது போட வேணும் என்று சொன்னா இதுல இருந்து மூன்று இஞ்சி நாங்கள் இதுல அளந்து பார்த்தா தெரியும். இதுல இருந்து மூன்று இஞ்சி, மூணு இஞ்சுக்கு நாங்கள் இதை தொடுத்து விட்டோம்னு சொன்னா இதுதான் நாங்கள் இப்ப கப்ஸுக்கு தையல் போட வேண்டிய இடம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நாங்க சாரி பிளவுஸுக்கு பின்னுக்கு மாதிரி எங்களுக்கு முன்னுக்கு இருக்காது, முன்னுக்கு ஒடுக்கமா இருக்கும், பின்னுக்கு விரிவா இருக்கும். அப்ப முன்னுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் குடைவா எடுக்க வேண்டி வரும். அப்ப அதுக்கு வந்து ஒரு அரை இஞ்சி இந்த ஷோல்டர்ல இல்லாமல் இந்த கை ஆர்ம்ஸ் ஹோலுக்குள்ள வந்து நாங்கள் ஒரு அரை இஞ்சி சேர்த்து வெட்ட வேண்டி இருக்கும், வெட்டி கழிக்க வேண்டி இருக்கும். அதுல வந்து அந்த ஆர்ம் ஹோல்ஸை நாங்க ரெண்டையும் பிடிச்சு பாக்குற டைம்ல இப்படி சரியா நல்ல வளைவு வார இடத்துல இருந்து நாங்கள் இந்த பாயிண்ட பார்த்து பிடிச்சி இதுலயும் நாங்கள் ஆஹ் ரெண்டரை இருந்து மூணு இஞ்சி நீளத்துக்கு நாங்கள் இதை இதை நாங்கள் இதுக்கு டேக்ஸ் போட்டுக்கொள்வோம். அதே மாதிரி இந்த டேக்ஸ் எப்படி பாக்குறதுன்னு சொன்னா இதை ரெண்டையும் சரியா பிடிச்சோம்னு சொன்னா கழுத்தையும் இதையும் சரியா பிடிச்சா இது எங்க நடுவுல வருகுதோ அந்த இடத்துல நாங்கள் ஒரு பாயிண்ட பண்ணி அதுல இருந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு நாங்க டேக்ஸ் போட்டுக்கொள்ள வேண்டிய இருக்கும் எங்களுக்கு. ஆஹ் குத்து மதிப்பா இப்படி வரும் எங்கட சாரி பிளவுஸ். இப்ப இதை கட் பண்ணிட்டு இதை எப்படி வருதுன்னு நான் காட்டுறேன். இப்ப நாங்கள் இந்த பிளவுஸுக்கு வந்து டக்ஸ் போடுறதுக்கு நாங்க கீறி எல்லாம் பெருசா வைக்க வேண்டி இல்லை. நாங்கள் ஆஹ் குத்துமதிப்பா அளவுகளை நான் சும்மா சொல்றேன். இப்ப வந்து இதுக்கு நாங்கள் இந்த பொயிண்டை நாங்கள் பிடிச்சிட்டோம்னு சொன்ன இந்த கழுத்துல இந்த ஒரு இஞ்சை இந்த பொயிண்டை பிடிச்சி நாங்க எங்கட கையிலே அளவு பார்த்து கொள்ளலாம். இந்த கையில வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவு எடுத்து நாங்க ரெண்டையும் மடிச்சு சேர்த்து இதுலயே நாங்கள் மார்க் பண்ணி கொள்ளலாம். அப்ப நாங்கள் அடுத்த தரம் தைக்கும் போது இந்த மார்க் ரெண்டையும் ஒன்று சேர்த்து இதுல இருந்து மூணு இன்ச்சு, மூணு இன்ச்சுன்ற நேரம் எங்களோட விரல் மூணு இன்ச்சா இருக்கும். இதுல இருந்து இந்த விரல் அளவை பிடிச்சி இதுல இருந்து நாங்க தைக்க தச்சு விடலாம். அதே மாதிரி இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்த சரியா பிடிச்சி நான் சொன்ன வளைவு இதுதான், ரெண்டும் சரியா ஒரு வளைவுல வர வேணும். ஆனா இதுக்கும் மெஷர்மெண்ட் இருக்குது. இப்ப நான் இதை சும்மா குத்து மதிப்புல ஒரு அனுபவத்துல தைக்கிறத முறையை நான் சொல்றேன். இதுக்கும் வந்து நாங்கள் இதுல நடுவுல ஒரு இதை போட்டோம்னு சொன்னா, ஒரு வெட்டை போட்டோம்னு சொன்னா இதுல இருந்து அரை இன்ச்சு, அரை அரை இன்ச்சு, மொத்தம் ஒரு இன்ச்சு அளவுக்கு நாங்கள் இதில் பிடிச்சி தைச்சா போதும். இதுல ஒரு ரெண்டரை இருந்து மூணு இன்ச்சு, மூணு இன்ச்சுல இருந்து ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு நாங்கள் இதை கொஞ்சம் எடுக்கலாம் அதிகமா. சிலருக்கு வந்து இங்க பிடிச்ச மாதிரி இருக்கிறது பிடிக்காது, சிலருக்கு வந்து கொஞ்சம் லூஸா இருக்கிறது பிடிக்கும். அப்ப அதுக்காக நாங்கள் அவங்களோட இஷ்டத்தை பொறுத்து நாங்கள் அதை தச்சு கொள்ளலாம். அதே மாதிரி இந்த இடத்துலயும் அதே மாதிரி தான். இதுலயும் நாங்க அதிகமா பிடிச்சு போட தேவையில்லை, கூட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுலயே நாங்க ஒரு இன்ச் அளவு, அப்ப அரை அரை இன்ச்சு சைட்ல போக வேணும். ஒரு இன்ச்சை பிடிச்சி நடுவுல நாங்கள் இப்படி ஒரு மார்க் பண்ணி கொள்ளலாம். அப்ப எங்களுக்கு இந்த பக்கம் பாத்தீங்களா தெரியும் இந்த சாரி பிளவுஸுக்கான மார்க் மூன்று இடத்துல நாங்கள் இந்த இடத்துக்கு மார்க் பண்ணி எடுத்துட்டோம். அப்ப இது சாரி பிளவுஸோட முன், இது சாரி பிளவுஸோட பின்பகுதி. இப்ப முன்பகுதியும் பின்பகுதியும் ரெடி ஆகிட்டுது. இவங்களுக்கு அடுத்தது வந்து கை தைக்க போறோம். கைக்கு வந்து எப்படி நீளமான கை தான் எடுக்க போறோம். ஆஹ் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நீளம், ஒரு அளவான நீளம், ஒரு பன்னெண்டு இன்ச்சு நீளத்திலையும் அவங்களோட கை சுற்றளவு பன்னெண்டு. அப்ப அதுக்கு எப்படி பாக்குறதுன்னு சொல்லி சொன்னா இதுல வந்து மொத்தம் எவ்வளவு நீளம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்க வேணும். நாங்கள் பன்னிரெண்டுன்னு சொன்னால் அதை ரெண்டா பிரிச்சு பார்க்க வேணும். ஆறு, இதுல இருந்து பன்னிரெண்டு தைக்கிறதுக்காக கைக்கு நான் அரை இன்ச்சு விடுறேன். இதுல இருந்து பன்னிரெண்டு, அதோட அரை இன்ச்சு மேல விடுறேன். அப்ப இப்ப விடுறதையும் வெட்டுறதையும் சேர்த்து கீறேன். இது வெட்டுற பகுதி, இது கடைசியில வரப்போற பகுதி. அப்ப இது வந்து பன்னிரெண்டு, இது வந்து அவங்களுக்கு கை சுற்றளவு ஆறு, கீழே வந்து அவங்களோட கை சுற்றளவு ஆறு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களோட லைனிங் பீஸ் வந்து ஒரு மீட்டர். இந்த ஒரு மீட்டர்ல வந்து நாங்கள் கொஞ்சம் பருமனான ஒரு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு சைஸ் ஆக்களுக்கு வந்து கொஞ்சம் காணாம இருக்கும் கை சுற்றளவு அவங்களுக்கு இந்த துணியில. அப்ப நாங்கள் அந்த துணியில எக்ஸ்ட்ராவா நாங்கள் ஒரு சின்ன துணி ஒன்று போட வேண்டி வரும். அப்ப நாங்கள் அதுல சைட்ல நாலு பக்கமும் துண்டு மூட்ட வேண்டிய தேவை வராது. நாங்கள் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நாங்கள் விட்டு நாங்கள் அந்த அளவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா நாங்களுக்கு சரியா இருக்கும். இப்ப நாங்க கை சுற்றளவு ஆறு எடுப்போம். கை சுற்றளவு ஆறு, ஆறுல இருந்து நாங்க ஏற்கனவே எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ராவா ரெண்டு விட்ட நாங்கள். அப்ப ஆறுல இருந்து இன்னும் ரெண்டு நாங்க எக்ஸ்ட்ராவா விட வேணும்.
இப்போ நாங்கள் ரெண்டு இன்ச்சு இதுல இருந்து ரெண்டு இன்ச்சு விட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இதே மாதிரி ஆறு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவா விட்டுட்டு அதுல இருந்து கை இன்னும் கொஞ்சம் நீளமா போகும். எங்களுக்கு இங்க வந்து ஆம் ஹோல் பெருசா இருக்கிறதாலையும் இங்க சின்னனா இருக்கிறதாலையும் கை இப்படி சரிவா போறபடியால இதுல வந்து எக்ஸ்ட்ராவா நாங்கள் ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவா எடுக்க வேண்டி இருக்கும் எங்கட கையில ஆம் ஹோலுக்காக. அப்ப எங்களுக்கு சரியா இருக்குது, நாங்க விட்ட ஒன்றரை இன்ச்சு சரியா இருக்குது. அப்ப நாங்க கையை இந்த மட்டத்தோட எடுக்க வேண்டி வரும். இப்ப நாங்க கையை வந்து எப்படி வெட்ட வேணும் என்று சொல்லி பார்த்தால் இந்த கையை வந்து ஆக கடைசியில எங்க முடிக்க போறோமோ அங்க நாங்கள் மூன்று இன்ச்சு கழிக்க வேணும். இந்த கைக்கு வந்து மூன்று இன்ச்சு கழிக்க வேணும். அப்ப நாங்கள் இந்த கையை வந்து இந்த இடத்துல இருந்து இப்ப நாங்க தைக்க போற இடத்துல இருந்து இந்த கையை நாங்கள் இதுக்கு மெஷர்மெண்ட் இருக்குது. இந்த கை எவ்வளவு எவ்வளவு இன்ச்சுக்குள்ள ஆஹ் நேரா வர வேணும், எவ்வளவு இஞ்சில இருந்து அது சரிவா போக வேணும், எவ்விடத்துல அந்த குடைவு வர வேணும் என்று சொல்லி இதுக்கு மெஷர்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு விரும்பினா தையல் வீடியோ வேணுமென்று சொல்லி கேட்டீங்களன்னு சொன்னா ஆர்வமானவங்களுக்கு நான் போட காத்திருக்கிறேன். அப்ப அதே மாதிரி நாங்க கையை வந்து நார்மலாவே இப்படி கீறிக்கொள்றோம். கீறிக்கொண்டு இப்ப இந்த கையை வந்து இதுல இருந்து இந்த ஒரு இன்ச்சு கழிச்சு நாங்க இப்ப கீறிட்டோம். இப்ப இந்த கையை நாங்க வெட்ட போறோம். வெட்டிட்டு அந்த துண்டை எப்படி பொருத்துறதுன்னு நான் காட்டுறேன். இதுலயும் நாங்கள் ஒரு வெட்டு போடுறோம். ஏனெண்டா கயிறை நடுப்பகுதி இதுன்றபடியால நாங்கள் இதுக்கு வெட்டு போடுறோம். அதே நேரம் இதுக்கு நாங்கள் ஒரு துண்டொண்டு ஜாயின் பண்ண வேண்டி இருக்குது இந்த கைக்கு எக்ஸ்ட்ராவா. அதுக்கு நாங்கள் எங்களோட துணியில கழிஞ்ச பகுதிகள் எடுத்து எது இந்த கைக்கு செட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி இது வந்து நீளத்துண்டுல இது வாரபடியால நாங்கள் இதையும் நீளத்துண்டுல தான் இந்த கைக்கு பொருத்த வேணும். சும்மா நார்மலா எல்லாம் வேற மாதிரி க்ரோஸ்ல எல்லாம் கொழு பொருத்தினோம்னு சொன்னா எங்களுக்கு அது சரியா செட் ஆகாது, இழுத்து சுருக்கி பிடிச்சு கொண்டு இருக்கும். அப்பதால நாங்கள் இப்ப இந்த அளவுல நாங்க வெட்ட போறோம். இப்ப நாங்க தைக்கிறதுக்கும் சேர்த்து விட்டு நீங்க புதுசா பழகுறவங்களா அதுக்கு குண்டு பின்னுகளை குத்தி அதை பார்த்துட்டு நீங்கள் இதை வெட்டக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க சாரி பிளவுஸ்ல முதுகு பகுதி முன்பகுதிக்கு எத்தனை இன்ச்சு எக்ஸ்ட்ராவா விடுறீங்களோ அதே அளவு இந்த கைக்கும் எக்ஸ்ட்ராவா விட வேணும். கூட குறைய விட்டோம்னு சொன்னா நாங்க சைட்ல தைக்கும் போது எங்களுக்கு அளவுகள் பிழைக்கும். ஆஹ் அப்படி பிழைச்சாலும் கவலைப்பட தேவையில்லை, அதை நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி நாங்க தைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனெண்டா அது எக்ஸ்ட்ராவா விடுற ஒரு பகுதி தான். இப்ப நாங்கள் இதை வெட்டிட்டோம். இதுக்கு நாங்கள் இப்ப பிறகு ஆஹ் முன்குடைவு முன்னுக்கு ஒரு சின்ன அளவுல ஒரு அரை இன்ச் அளவுல நாங்க குடைவு செய்ய வேண்டி இருக்கும். அப்ப நான் இந்த மூ மூட்டு வார பகுதிகள்லயே தைக்க வேண்டிய பகுதியிலேயே அதை நான் வெட்டி கொள்ள போறேன். இது ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த குடைவு அடியிலேயே நாங்கள் குடைஞ்சு கொள்ள வேண்டி இருக்கும்.
இப்படி குடையிறோம். அந்த குடைஞ்சதை நாங்கள் மதிப்பம் வைக்கிறதுக்காக நாங்கள் இதுலேயும் ஒரு வெட்டி கொள்றோம். அப்ப எங்களுக்கு இந்த வெட்டி இருக்கிற பகுதி தான் முன்பகுதி என்று எங்களுக்கு தெரியும். வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கீழே பட்டி எடுக்கிறதுக்காக, இந்த முன் பிளவுஸுக்கு பட்டி எடுக்கிறதுக்காக இந்த துணி எனக்கு காணாது. இது வந்து நான் இப்ப நார்மலா தைக்கிறதா இருந்தா இதை பொருத்தி நான் இதே துணியில தான் நான் தைப்பேன். இப்ப நான் இந்த வீடியோவுக்கு காட்டுறதுக்காக எனக்கு இது காணாது, பொருத்தி கொண்டிருந்தா விளங்காதுன்றதுக்காக நான் ஒரு பட்டிற அளவுக்கு ஆஹ் ஒரு மிஞ்சின வேற துணி ஒன்றை நான் வந்து செய்து காட்ட போறேன். இப்ப பட்டியை நாங்கள் எப்படி எடுக்கலாம்ன்றது, இப்ப பட்டியை சும்மா நார்மலாவே ஆஹ் நார்மலாவே குத்து மதிப்பா வளைவா வெட்டி எடுப்பாங்க, அது சரியா இருக்கும். ஆனால் உண்மையாவே பட்டி வெட்டுற முறை வந்து எப்படி என்று சொன்னா, பட்டி வந்து மூன்றுல இருந்து நாலு இன்ச்சுக்குள்ள பட்டி நாங்கள் எடுக்க வேணும். அது எங்கட இறக்கத்தை பொறுத்து இருக்குது. அப்ப நாங்கள் இதை வந்து இப்படி வைக்க வேணும். இந்த சாரி பிளவுஸ் நாங்கள் இப்படி வச்சுட்டு இதை வந்து இப்ப நான் இந்த பட்டி வந்து இந்த கீழே வார நீளத்தை வந்து மூன்று இருந்து நாலு இன்ச்சுக்குள்ள நான் எடுக்கிறேன். நீங்கள் இப்படி ஒரு நாலு அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு துண்டு எடுத்தீங்கன்னு சொன்னா சரியா இருக்கும். இதுல வந்து நாங்கள் இந்த டக்ஸ் போடுற இந்த முதலாவது மெயின் டக்ஸ் போடுற இந்த இதை நாங்கள் இப்படி பிடிச்சி எப்படி தைப்போமோ அதுக்கேற்ற மாதிரி பிடிச்சி வச்சுட்டு நாங்கள் இந்த ஜாயிண்டை இங்கே வைக்க வேணும். வச்சா இவ்வளவு தான் எங்களுக்கு இப்ப பட்டியா தேவைப்பட போறது. இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இன்ச்சுக்கு கிட்ட வரும் எங்களுக்கு இந்த இருக்கிற பட்டி. அப்ப நாங்கள் இப்ப இதை வந்து நாங்க வெட்ட போறோம். இப்ப இந்த பட்டியை நாங்கள் இதே ஷேப்புக்கு நாங்க கீற போறோம். கீறினா எங்களுக்கு தைக்கும் போது இதே மாதிரியே எங்களுக்கு வரும். இப்படியே நாங்கள் தைக்க வேணும். இந்த பகுதியை முன்பகுதி என்று எழுதி இந்த பகுதியை பின்பகுதி என்று எழுதினோம் என்று சொன்னா எங்களுக்கு தெரிய வரும். ஆஹ் முன்னென்று எழுதின ரெண்டு பகுதியும் முன்னுக்குத்தான் வரப்போகுது என்று சொல்லி. இப்ப நாங்கள் இதை வெட்ட போறோம். தைக்கிறதுக்கும் சேர்த்து விட்டு வெட்ட போறோம். அரை இஞ்சி அளவுக்கு விட்டு வெட்ட போறோம். சைட்ல விட்டு வெட்ட வேண்டியது இல்லை, ஆனா மேலுக்கு நான் விட வேணும் தைக்கிறதுக்கு போற பகுதியை. நான் முன்பகுதி ஏற்கனவே இந்த உரல் வருது முன்னெண்டு எழுதியிருக்கிறேன். எதுக்கும் நான் எக்ஸ்ட்ராவா நான் இது ரெண்டையும் நான் வெட்டி கொள்றேன். அப்ப எனக்கு இந்த பட்டி ரெண்டும் இப்படி வரும், பட்டி இப்படி வரும். இதுல சாரி பிளவுஸ் வரும். இவ்வளவு எங்களுக்கு தேவையான முக்கியமான பீஸ். இதோட சேர்த்து நாங்கள் இந்த முன் முன்னுக்கு குக்ஸ் கட்டுற பகுதி எல்லாம் எங்களுக்கு தேவைப்படும். அதுக்கு சின்னதா ஒரு இன்ச்சு அளவுக்கு நாங்கள் தச்செடுத்தால் போதும். இதுக்கு வந்து லேஸ்கள் வைக்கிறேன்னு சொன்னா கழுத்துக்கு மடிச்சு தைக்கிற துண்டு தேவையில்லை. இதுக்கு நான் சின்ன குட்டியா லேஸ் வச்சு தான் தைக்க போறேன். அப்ப அதால நான் தச்சு பிரட்டிட்டு தான் ஈஸியா ஒரு தையல் ஒன்று தான் நான் காட்ட போறேன். இதுதான் அதில் லைனிங் பீஸ், இதுதான் அதில் மெயின் பீஸ், சாரி பிளவுஸோட உண்மையான துண்டு. இதுக்கு வந்து லேஸ் ஒன்று தந்திருக்கிறாங்க. இதை வந்து கைக்கு பயன்படுத்தலாம்.
இதை இப்படியே வச்சு நாங்கள் இதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் இதை வெட்டலாம். நாங்கள் அடுத்த வீடியோவில் இதை தைக்கிற வீடியோவை பார்ப்போம், எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு தச்சு காட்டுறேன்னா. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வாய்க்கு ஊக்கமா இருக்கும். பாய்.